வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி நம்ம சேனலில் ஒரு செய்தியை ஒளிபரப்பியிருந்தோம். அதுக்கு உண்டான தீர்வு நேற்று கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு வந்து கொடுத்துருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ போடும்போது ஒரு வருஷம், இப்போ ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர் ஒரு முப்பது நாற்பது பேர் எங்கே தொழில் நடத்துறதுக்கு தோதாக இருக்குது, எந்த நாடு ஈஸியாக இருக்குது, எந்த நாட்டில் முதலீடு போட்டால் லாபம் சம்பாதிக்கலாம், எந்த நாட்டில் கரண்ட்டு கரெக்டாக கிடைக்குது, எந்த நாட்டில் தண்ணி கரெக்டாக கிடைக்குது, எந்த நாட்டில் வரிச்சலுகை கிடைக்குது, எந்த நாட்டில் அமைதியாக இருக்குது வன்முறை இல்லாமல், இப்படி ஒரு கணக்கெடுக்குது, இப்படி ஒரு கணக்கெடுத்தே மூலதனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது நாற்பது பெரிய தொழிலதிபர் பூரா என்ன செஞ்சுட்டாங்க, கூடி பேசணும், எங்கே பேசலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அவங்க பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் டிஸ்கஸ் பண்ணுவோம், ஒரு பார்க்கில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன் இப்போ ஹோட்டல் இல்லாமல் ஏன் பார்க்கை டிஸ்கஸ், ஏன் பார்க்கை தேர்வு பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை அந்த பார்க்கு இருபது இருபது ஏக்கரு பரப்பளவு, அதில் எவ்வளோ வேணால் ஃப்ரீயாக இருக்கலாம், யாருமே வரமாட்டேன், யாருமே போக மாட்டேன், நம்ம இயற்கையோட நல்லா பேசி கலந்து பேசி ஒரு நாளில் ரெண்டு நாளில் மூணு நாள் வரைக்கும் நம்ம எப்போ வேணாலும் கலந்து பேசலாம், நல்லது கெட்டது லாபம் நட்டம் எல்லாத்தையும் பற்றி பேசுறதுக்கு ஈஸியான இடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு கூட்டிட்டாங்க. அங்கே கூடுன உடனே எல்லாரும் போயிட்டாங்க, ஒரு ஆளாக போய்கிட்டு இருக்கேன், ஒரு முப்பது நாற்பது பேர் போயிட்டேன். போனால் இவங்களுக்கு முன்னாடியே பார்க்கல ஆளே இல்லாத பார்க்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க உள்ளே போனா அங்கனைக்கு அங்கன உட்காந்து உட்காந்து ஒருத்தர் கன்னத்தில் கை வச்சு உட்காந்துக்கிட்டே இருக்காங்களாம். உட்காந்துருக்கிறவன் பூரா இளைஞர்கள். கூடி இருக்கக்கூடிய கூட்டத்தை அப்படி சுற்றி வந்தால் குறைந்த வச்சா மூவாயிரம் பேர் இருக்கான், ரெண்டாயிரம் பேர் இருக்கான். இவங்க பார்த்துட்டு என்னடா இது, என்ன பார்க்க அமைச்சிருக்கீங்க நீங்கள், ஆளே இருக்காதுன்னு சொன்னீங்க, ஃப்ரீயாக இருக்கும்னு சொன்னீங்க, நல்லா அமைதியாக இருக்கும்னு சொன்னீங்க, என்னடானாக்கா மூவாயிரம் நாலாயிரம் பேர் இருக்கேன், என்ன காரம் கூடியிருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. வாப்பா என்னமோ நீங்கள் என்னமோ மீட்டிங் கீட்டிங் போடுறீங்களா, என்ன இளைஞர்கள் கூடியிருக்கீங்களா, கட்சி கட்சி தொடங்குறீங்களா, இல்லை வேற தொழில் சம்மந்தமாக இங்கே வந்து கூடியிருக்கீங்களா, என்ன காரணம் அப்படின்னு இவங்க ஊரா போய் கேட்க, அதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் எப்போவுமே இங்கே தானே வர்றோம் அப்படின்ட்டு. எப்போ வர்றோம், வேலை வெட்டி இல்லையா, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போதான் அவங்க சொன்னாங்களாம், இருபத்தஞ்சி வயசுக்காரன் பூராமே, இருபது வயசுக்காரன், இருபத்தஞ்சி வயசுக்காரன், முப்பது வயசுக்காரன், என்ன சோகமாக இருக்க, ஏன் முகத்தில் தெளிச்சியே இல்லை, என்ன காரணம், ஏன் அழுக்கு சட்டையோட இருக்க, அமெரிக்காவில் ஏன் அழுக்கு சட்டையோட இருக்க, இப்போ போய் விசாரிக்க கண்டு அவங்க சொன்னாங்களாம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களை விட்டுட்டு பொண்டாட்டி ஓடி போச்சு, எனக்கு ஒரு புள்ள ரெண்டு புள்ள, அந்த புள்ளையும் காப்பகத்தில் சேர்த்தாச்சு, நான் இன்னைக்கு மன அமைதி குழஞ்சு போய் அனாதையா திருறேன், புகார் கொடுக்க போனால் போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பெண்களுக்கு அதிகமான சுதந்திரம் அமெரிக்காவில், அதனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, கோர்ட்டுக்கு போனாலும் நம்ம கருத்து ஜெயிக்க மாட்டேங்குது, அதனால இது ரொம்ப மனவோட குழந்தையை பார்க்க முடியலை, பொண்டாட்டியும் பார்க்க முடியலை, கடைசியில் அவ அவள் வேற ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, நாங்கள் கடைசியில் இன்றைக்கி அனாதையா திருறோம், கவலைப்பட்டு கவலைப்பட்டு நொந்து செத்துக்கிட்டு இருக்கோம், அதுக்காகத்தான் கவலையை போக்கத்தை இங்கே எல்லாரும் கூடுறாங்க, வேற ஒன்று எத்தனை பேரை கேட்டாலும் இதைத்தையும் சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னே அவங்க எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. எல்லாரும் ஒரே பதிலத்தையும் சொல்லிட்டேன், பொம்பளை ஆளுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுத்த கண்டு, ஆண்களுக்கு மேலே சுதந்திரம் கொடுத்த கண்டு குடும்ப வாழ்க்கை இல்லை, குடும்ப வாழ்க்கை அத்து போச்சு எங்களுக்கெல்லாம், பிள்ளை அனாதையாக போச்சு, அந்த பிள்ளை என்ன படிக்கும், எப்படி வாழ்க்கையை சூஸ் பண்ணுறது, எப்படி தேர்வு பண்ணுறது, நல்லவனா வாழ்வானா, கிரிமினலாக வாழ்வானா, கெட்டு போவானா, குலகாரனா ஆவானா, கொள்ளை அடிப்பானா அப்படிங்கிறது எனக்கு பயமாக பதட்டத்தோடு இருக்கும், நாங்கள் அனாதையாக போயிட்டோம், கல்யாணம் பண்ணி நாங்கள் அனாதையாக போயிட்டோம் அப்படின்னு அவங்க எல்லாரும் சொன்னாங்களாம். உடனே அவங்க என்ன சொன்னாங்களாம், தொழில் முக்கியம் இல்லை, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது ஐம்பது தொழிலதிபர் சேர்ந்து அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கும் லண்டன் கவர்மெண்ட்டுக்கும் அந்த தொழிலதிபர் எங்கெங்கே வந்தாலும் அந்த நாட்டுக்கு பூரா கடிதம் எழுதுனாங்க. இங்கே வா, பெண்களுக்கு பெண்கள் அடிமையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிகமான சுதந்திரம் கொடுத்தேன். இன்னைக்கு ஆண்கள் அடிமையாகி போயிட்டேன், ஆண்கள் அனாதையாத்துறேன், பூரா மனநோயாளியாத்துறேன். பிறந்த குழந்தைகள் ஒரு அவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பூரா காப்பகத்தில் இருக்குது, அது ஒரு ரெவடி ஆகலாம், அனாதையாகலாம், மன வளர்ச்சி குன்றலாம், தாய் பா தா தாய் பாசத்துக்கு ஏங்கலாம், தந்தை பாசத்துக்கு ஏங்கலாம். அதுவும் இதே மாதிரி விட்டுட்டு போனால் சமுதாயம் எங்கே ஆகும், நாடு எங்கே ஆகும், உலகம் எங்கே ஆகும்? இது உறுதியாக சட்ட நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி இந்த தொழிலதிபர் ஊரா நாலஞ்சு கவர்மெண்ட்டுக்கு நாலஞ்சு நாட்டு கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதுனாங்க. இதுதான் நான் அன்னைக்கு சொன்னது. இப்போ என்ன இந்த பிரச்சனைக்கு அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டு தானாக ஒரு கேஸை முன் வந்து எடுத்துக்கிட்டாங்க. தெலுங்கானாவை சேர்ந்த சுபாஷுங்கிறவர் நிகிலாங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ண உடனே பத்தொம்போதுல கல்யாணம் பண்ணியிருக்காரு, இருபத்தொன்னுல பிரிஞ்சுட்டாங்க. சும்மா நாஜுக்கும் அவங்க வந்து எனக்கு வரதட்சணை கொடுமை பண்ணுறாரு, எங்கள் அப்பா வீட்டில் காசு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவ கேஸை கொடுத்துட்டா. கேஸை கொடுத்த உடனே போலீஸ் வந்து என்ன செஞ்சுனா ரைடு பண்ணி அதை பண்ணி இதை உள்ளே அடைச்சிட்டாங்க. உள்ளே போய் அடைச்ச உடனே பெரிய பிரச்சனை, அழுது கிடைக்கும், என்னடா பண்ணுறது சிவனா. உடனே போலீஸில் போய் சொன்னால் இவன் கருத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டில் சிவில் குடும்ப நல கோர்ட்டுக்கு போனாலும் இவன் கருத்தை கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்கே போனாலும் கேட்க மாட்டேன். ஹைகோர்ட்டு போனால் உத்தரப்பிரதேசத்துலேயும் அவங்க இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு தான் வழக்குக்கு போகணும். உத்தரப்பிரதேசத்தில் அடிக்கடி வாய்தாவுக்கு வழக்குக்கு போனால் இவங்க கருத்தை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே பெண்கள் பக்கமே நிற்கிறாங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் அந்த சட்டத்தில் பாதுகாப்பு இருக்குது, நாங்கள் ஆண்கள் தரப்பை கேட்கவே மாட்டோம், ஒத்த காலில் நிற்கிறாங்கன்னா எல்லா கோர்ட்டுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோர்ட்டுமே பார்த்தேன், போராடி பார்த்தேன், இது வேலைக்கு ஆகாது. நீதி போலீஸு கேட்க மாட்டேங்குது, டிஎஸ்பி கேட்க மாட்டேங்கிறாரு, எஸ்பி கேட்க மாட்டேங்கிறாரு, குடும்ப நல கோர்ட்டு கேட்க மாட்டேங்குது, ஹைகோர்ட்டு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நம்ம உயிர் வாழ்றதுக்கே பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்மளை இன்ன பாடுபடுத்தி டைவர்ஸ் வாங்கிட்டு போய்கிட்டு ஏன் இவர் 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 வரதட்சணை குடும்பத்தையும் அப்பையும் செத்து போனேன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவன் அப்பே நோயாளி, ரொம்ப நாளாக மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்திருக்கேன். எழுபது வயசுக்காரன் எழுபது வயசுக்காரன் மாத்திரை மருந்து சாப்பிடாம என்ன பண்ணுவேன்? அவன் வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டா நோயிலே செத்து போனேன். அவன் அவன் என்ன கொடுத்துருக்கான்னா, என்னைய பிரிச்சு விட்ட கவலையில தான் ஒழுங்கா சேர்ந்து வாழலைங்கிற கவலை எங்கள் அப்பனே செத்து போயிட்டாரு அப்படின்னு கொடுத்துருக்கான். இதை பூரா ஒன்று சேர்த்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா என் கருத்து ஒன்றுமே இல்லை, அவன் நீண்டா மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்லிவிட்டேன். ஒன்றரை தொண்ணூறு நிமிஷம் ஒன்றரை மணி நேரம் பேசி வீடியோ காலில் பதிச்சு போட்டு விட்டேன், நெட்டில் போட்டு விட்டேன், கடிதமும் எழுதி வச்சுவிட்டேன். இங்கே வாங்க, பெண்களுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுத்ததுல நேரடியாக நான் பாதிக்கப்பட்டு போயிட்டேன், எங்கேயுமே என் கருத்து எடுபடலை. மாவட்ட எஸ்பிகிட்ட போனால் என் கருத்து எடுபடலை, குடும்ப நல கோர்ட்டுக்கு போனால் எடுபடலை, ஹைகோர்ட்டுக்கு போனால் எடுபடலை. காரணம் அவங்க என்ன ஒரே விஷயம் சொன்னாங்கன்னா, பெண்களுக்கு உண்டான சாதகமான பதில் தான் சட்டத்தில் இருக்குது, ஆண்களுடைய கருத்தை நீயே சரியான ஆள் இருந்தால் நாங்கள் கேட்க முடியாது, நீதிமன்றத்தை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையை விரிச்சேன். இதுக்கு மேலே என்னால் தெலுங்கானால இருந்து உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம் தெலுங்கானா, தெலுங்கானா டு உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம் தெலுங்கானா வாய்தாவுக்கு போக முடியல, அலைய முடியல, தொந்தரவு, மன அமைதி, பிள்ளை ரெண்டு புள்ள ரெண்டு புள்ள அம்மா ரெண்டு புள்ள என்ன ஆச்சுன்னு என்ன காப்பகத்தில் சேர்த்து விட்டு என்னை பாதுகாக்க முடியல, அவ தொந்தரவுப்படுத்துறா, பிள்ளை பாசம், என்னால் உயிர் வாழ முடியும், இனிமேல் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி தூக்கு போட்டு செத்து போனேன். உடனே இதை எழுதி நெட்டில் பார்த்தோன்னே சுப்ரீம் கோர்ட் தானாக முன் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இங்கே வா, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது அந்த சட்டம் இருக்க ஒழிய இல்லாத பொல்லாததா சட்டத்தில் பெண்கள் கொடுத்தோன்னு ஆண்கள் ரொம்ப பாதிக்கப்பட போகிறேன். இந்த இந்த மாதிரி பொய் புகார்களை கீழ் நீதிமன்றம் உடனடியாக எடுக்கணும். இல்லைன்னா ஆண்கள் அனாதையாக போயிடுவேன். பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறத மறந்துட்டு அவங்களுக்கு உண்டான ஆயுதமாக இதை பயன்படுத்துகிறாங்க, பொய் புகாரை பயன்படுத்துகிறாங்க. இப்போ அதனால ஒரு ஒரு சுபாஷுங்கிற ஆள் தூக்கு தூக்கு போட்டு செத்து போனேன். இதுக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தையே மறு ஆய்வு பண்ண போகிறாங்களாம். இனிமேல் பெண்களுக்கு வரதட்சணை கேஸெல்லாம் கொடுத்தா லேசாக நீ கொடுக்க முடியாது, நீ போலீஸெல்லாம் நீ எடுக்க முடியாது. ஏன்னா அப்படி கொண்டு வர போகிறாங்களாம். அப்போ பெரிய அளவில் பிரச்சனை ஆகிக்குது. அப்படிதான் நடக்குது. சும்மாடாச்சுக்கு கீச்சினே வரதட்சணை கேஸுங்கிறது, கீச்சினே எங்கள் அப்பா எங்கள் அப்பா என்ன செத்ததுக்கு என்ன காரணம், என் கவலையில் எங்கள் அம்மா செத்ததுக்கு என்ன காரணம், என்னை வரட்டி விட்டேங்கிற காரணத்தில் எங்கள் அம்மா நோயாளி செத்து போச்சுங்கிறது, இவனை தூக்கி கொண்டு உள்ள அடைச்சி போடுவாங்க. இவன் எங்கே போனாலும் இவன் கருத்து எடுபடாது. இவன் ஆக மொத்தத்தில் இவன் ஊமை மாறினேன். அவன் நல்லா சீவி சிங்க அடிச்சுட்டு அவன் ரோட்டில் தெரிய வேண்டியது, இவன் அழுதுகிட்டு தெரிய வேண்டிய அழுகு சட்டியை போட்டுக்கிட்டு இப்படித்தான் நாட்டில் நடக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, முன்னாடி எல்லா மத கோட்பாடுகளும் இருக்கு, பெண்கள் வெளியே போகக்கூடாதுன்னு ஒரு கோட்பாடுகள் இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் வெளியே பெண்கள் போக முடியாது. இப்படியெல்லாம் கிடையாது. இவ்வளோ சுதந்திரமெல்லாம் நீங்கள் நடக்கலாம். எல்லா மதமும் அப்படித்தேன், இந்து மதமும் அப்படித்தேன், முஸ்லீம் மதமும் அப்படித்தேன், கிறிஸ்துவ மதமும் அப்படித்தேன். எல்லா மதங்களுமே பெண்களை அடக்கிட்டே வச்சிருந்தாங்க. வீட்டில் இரு, நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன், கிடைக்கிறது அரிசியோ பருப்போ தானியமோ ஒன்றோ ரெண்டோ கொண்டாந்து கொடுக்குறேன், வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு சாப்பாடு போடு, பிள்ளைகளை பார்த்துக்க, இதுதான் முறையாக இருந்துச்சு. ஆனால் காலம் மாற்ற வர வர பெண்கள் உரிமை, அந்த உரிமை, இந்த உரிமை, இந்த பெரியார் போல இந்த தக்குரிகள் பேசி ஆ யூனு நாடை கலைச்சி விட்டுட்டு பெண் பாரதியாருமே பேசினார் இப்படி பெண்கள் உரிமைன்னு. நான் பெண்களுக்கு எதிரானவன் கிடையாது. நான் பேசக்கூடிய பொருளை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கிறணும், வேறு விஷயத்துக்குள்ள நீங்கள் போயிடக்கூடாது. அதை சொல்கிறேன் நான். அப்போ இவங்க பூரா ஆய்வு பெண்களுக்கு வர கொத்தடிமையாக கிடைக்கும், இந்து மதத்தில் அப்படி கிடைக்கும், முஸ்லீம் மதத்தில் அப்படி கிடைக்கும், அப்படி இப்படி சொல்லி பெண்கள் முன்னேறத்தை நாடு வளர், பெண்கள் முன்னேற நாடு வளரும்னு நான் ஏற்றுக்கிறேன். பெண்கள் முன்னேறுனா குடும்பம் வளரணும்ல, குடும்பம் அழிஞ்சா, பண்பாடு அழிஞ்சா அதையும் பார்க்கணும்ல. நீ ஒரு ஊர் செத்து போனான், இதே மாதிரி எத்தனை பேர் சாவேன், எத்தனை பேர் சாக துடிக்க கிடைக்கும், ரோட்டில் சாக உயிர் போக முடியாது, பிள்ளை பாசத்தில் இப்போ விட்டு செத்தனா பிள்ளை அனாதையா போகும், எத்தனை பேர் கிடப்பேன். இதுக்கெல்லாம் உன்னுடைய பதில் என்ன? நீ படிச்சு வெளியே போய் சம்பளம் வாங்கிட்டா பெண் உரிமை கிடைச்சிட்டா போதுமா? குடும்பம் அழியுதே, சமுதாயம் அழியுதே, சாஸ்திரங்கள் அழியுது, இதுக்கெல்லாம் என்ன பதில்? பெண்கள்கிட்ட இருந்து என்ன பதில் இருக்குது? இதை ஏற்றுக்கிற முடியுமா? நீங்க ஒரு ஆள் செத்து போயிட்டாங்க எல்லா இடத்துக்கும் இதுதான். ஒரு இடத்துல நான் என் வாழ்க்கையில் ஐம்பது பேரை பார்த்துருக்கேன், ஐம்பது பொய் கேஸ் தான், ஐம்பது வரதட்சணை கேஸ் பொய் கேஸ் தான். ஒன்று ரெண்டு வேணா தப்பு தவறு நடந்திருக்கலாம். அது போலீஸ் விசாரணை விசாரிப்பாங்க, கோர்ட்டு விசாரிப்பாங்க. உண்மைன்னா அவங்க எடுத்துக்கிறாங்க, உண்மைன்னா ஆண்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அதுல நாங்கள் தலையிடலை. ஆனா இப்ப ஏற்கனவே சொன்னாங்க பாருங்க, இந்து மதத்துல பெண்கள் வீட்டை விட்டு போகக்கூடாது, என்ன காரணம்? முஸ்லீம் மதத்துல என்ன பர்தா போடுறாங்க, ஏன் வீட்டை விட்டு போகக்கூடாதுங்கிறாங்க, என்ன காரணம்? அவங்க மேலோங்கிட்டா நாடு அழிஞ்சவும் சமுதாயம் அழிஞ்சவும் எல்லாத்துக்கும் ஈனம் வந்துடும் அப்படிங்கிறக்காட்டே அவங்க வெளியே ஓமா வச்சிருந்துருக்காங்க. இப்ப எனக்கு ஒவ்வொரு பொருளா தெரியுது. அதனால கோர்ட்டு எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு எட்டாம் நம்பர் இயக்கம் முழுமையாக ஆதரவு தெரிவிக்குது. இந்த மாதிரி பொய் புகார்களை நீக்குங்க, உண்மையான புகார்கள் கேஸ் எடுங்க, தண்டனை கொடுங்க. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதுக்கு ஆண்கள் பூரா உத்தமே நான் சொல்ல வரல, ஆண்கள் பூரா நேர்மையாக நடக்கிறேன்னு சொல்ல வரல. பெண்கள் சமுதாயத்துல தப்பான கூர்மையான ஆயுதம் இந்த வரதட்சணை கேஸ் வந்து மாட்டிருக்கு. அதை பார்த்துக்க, எடுத்து எடுத்துருங்க, தூக்கி எறிஞ்சிருங்க, அப்புறம் பார்த்துக்கிறோம். இப்போ பெண்கள் ஆண்கள் பூரா அனாதையா போயிட்டானே பெண்ண ஒண்ணுவ அமெரிக்காவில் சொல்றேன், இந்தியாவில் நிலைமை என்ன ஆகும்? நம்மளை விட இரநூறு வருஷம் முன்னாடி நாடு அது. பொருளாதாரத்தில் இருந்து, மானிடத்தில் இருந்து, வளர்ச்சியில இருந்து, உடையில இருந்து, உணவுல இருந்து இரநூறு வருஷம் முன்னணியில் இருக்கேன். அந்த நாட்டிலே நாலாயிரம் பேர் பொண்டாட்டியை பிரிஞ்சு மனநோயாளியா அனாதையா தர்றானா பிள்ளைகளை விட்டு விட்டு. நீ எல்லாம் எந்த மட்டுக்கு காத்துக்கா மழைக்கா இந்தியாவெல்லாம் ஏழை நாட்டில். அதனால மத கோட்பாடுதே சரின்னு எனக்கு போடுது. எனக்கு வர வர மத கோட்பாடு மேலதே சரியான நம்பிக்கை அதிகமாக கூடிக்கிட்டே வருது இப்போல்லாம் நடக்க நடக்க. அதனால சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளை நான் பாராட்டி, போலீசார் இதே மாதிரி நடவடிக்கை தீவிரமா எடுக்க போகும்போதே பொய் புகாருங்க அப்படியே விரட்டி விட்டுருங்க, அப்படியே வெட்டி விட்டுருங்க, கீழே வெட்டி விட்டுருங்க அப்படிங்கிற இதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு.